பரலோக மன்னா, SEPTEMBER 13ஆம் தேதி, 133ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. வசனத்திற்குரிய விளக்கம்: நம்முடைய இரட்சகரைப் போல நாமும் சமாதானம் பண்ணுகிறவர்களாக இருப்போமாக. சகோதரருடன் ஆவியிலும் சமாதானத்திலும் ஒன்றுபட்டு வாழ்வதே அவருக்கு விருப்பமானது. நம்முடைய ஜீவியத்தில் நாம் சண்டை செய்யும் குணம் நம் பகைவனான சாத்தானோடும் சகல மாம்ச பாவங்களோடு மட்டுமே எதிர்த்து நிற்கக்கூடியதாக இருக்க வேண்டும். நாமும் மற்ற எல்லா சகோதரர்களும் இந்த மாம்ச இச்சைகளையே எதிர்த்து போராட கடமைப்பட்டுள்ளோம். இதுவும் நம்முடைய இரட்சகரின் பாதையிலே சகல நற்குணங்களுடன் செய்யப்பட்டு நமக்கு கிடைக்கும் சந்தர்ப்பங்களை நழுவ விடாமல் சகலருக்கும் நன்மை செய்து விசேஷமாக விசுவாச வீட்டாருடன் சமாதான கட்டிலே வளர முயல வேண்டும். ஆமேன்.